இப்போ சீசன்ல நல்ல புளிப்பு மாங்காய் கிடைக்குது. இதுல இந்த ட்ரை மேங்கோ பிக்கிள் நீங்க கண்டிப்பா ட்ரை பண்ணி பாருங்களேன், செம டேஸ்டியா இருக்கும். மிளகா, பூண்டு, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் நல்லா கிறிஸ்பியா எண்ணெயில வறுத்துட்டு இடிச்சு செய்யற இந்த ஊறுகாயை நீங்க மிஸ்ஸே பண்ணக்கூடாது. சட்டியில நூத்தம்பது எம்எல் எண்ணெயை நல்லா சூடு பண்ணி பத்து பட்டை மிளகா, நாலு காஷ்மீரி காஞ்ச மிளகாயை வறுத்துக்கோங்க. இது கூட நாலு பல் பூண்டை தோலோட சேர்த்துக்கோங்க. ரெண்டு கை கருவேப்பிலையும் நல்லா இந்த மாதிரி கிறிஸ்பியா வறுத்துக்கோங்க. இடிகல்ல சேர்த்துட்டு ரெண்டு டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்து நல்லா இடிச்சுக்கோங்க. உங்ககிட்ட இடிகல் இல்லைன்னா நீங்க மிக்சியில பல்ஸ் மோட்ல நீங்க அடிச்சு எடுத்துக்கலாம். ஆனா இந்த மாதிரி ஒன்னும் பாதியமா இடிச்சுக்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ அதே எண்ணெயில மாங்காவை இந்த மாதிரி ஸ்லைஸ் பண்ணி வறுத்து எடுத்துக்கணும். நான் நல்லா பெரிய மாங்காய் எடுத்திருக்கேன். நீங்க வறுக்கும் போது இந்த அளவுக்கு கலர் மாறி இருக்கணும். அதுலயே நல்லா மாங்காவும் வெந்திருக்கும். அடுத்து தவால ஒரு டேபிள் ஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்ப கடாயில அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் பெருங்காயம், ஒரு டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய் தூள், அதோட நம்ம அடிச்சு வச்சிருக்கிற கடுகு வெந்தய பொடி சேர்த்து நல்லா ஒரு முறை பெரட்டிக்கோங்க. இதுலயே நம்ம இடிச்ச மிளகாயும் சேர்த்துட்டு ஒரு முறை கலந்துட்டு நம்ம வறுத்து வச்சிருக்கிற மாங்காயை சேர்த்து நல்லா கலக்கிக்கோங்க. இது கூட நம்ம வறுக்கும் போது யூஸ் பண்ண ஆயில கொஞ்சம் கொஞ்சமா உள்ள சேர்த்துக்கோங்க. அவ்வளவுதான், நம்ம ட்ரை மாங்காய் பிக்கல் ரெடி ஆயிடுச்சு. அடிக்கிற வெயிலுக்கு நல்ல தயிர் சாதமோ இல்ல மோர் குழம்போ வச்சுட்டு இதை ரெண்டு துண்டு மேல வச்சு எடுத்துட்டு போய் சாப்பிட்டு பாருங்களேன். மத்தியானம் சாப்பிடும் போது அவ்வளோ திவ்யமா இருக்கும். அப்படியே மாங்காய் ஊறுகாய் பண்ண கடாய் சோறை மறந்துடாதீங்க. ஒரு பிடி சாப்பிட்டு பாருங்களேன், அமக்கலமா இருக்கும். எப்படி?